ஓம் குருகாந்த ஈசாய தத்சத். சான்றோர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நாம் இன்றைய சமுதாயம் நிறைவான வாழ்க்கை வேண்டுமென்று எண்ணுகின்றோம். ஆனால் அந்த நிறைவான வாழ்க்கைக்கு என்ன வேண்டும் என்ற வழிமுறைகளை அறியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கின்றோம். அந்த தவித்தலிலிருந்து நாம் அடைவது தவத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். தவம் என்பது ஏதோ காட்டில் போய் அமர்ந்து கொண்டு வீடுகளெல்லாம் விட்டுவிட்டு ஒரு அமைதியான இடத்தை தேடி அமர்ந்து தவமேற்ற வேண்டும் என்று அல்ல. உங்களுடைய வீட்டிலேயே ஒரு அறையிலேயோ அல்லது உங்களுடைய மேல் மாடியில் இருக்கின்ற ஒரு சிறு அறையிலேயோ நீங்கள் ஒரு விரிப்பின் மீது அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்ட பிறகு நான் தவமேற்ற போகிறேன், என்ன மாதிரி தவமேற்ற வேண்டும், எப்படி தவமேற்ற வேண்டும் என்று சிந்தனையெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் மனதை உங்கள் இயல்பான சுவாசத்தோடு இணைத்து கொள்ளுங்கள். அப்படி இணைத்து கொள்கின்ற போது மனமும் சுவாசமும் இரண்டர கலந்து விடுகிறது. பின்பு அது ஊடுருகின்ற பாதையை உற்று நோக்குங்கள். எண்ணத்தால் எண்ணி எண்ணி கவனியுங்கள். அது ஊடுருகின்ற பாதை நம்முடைய தொண்டைக்குழி வழியாக ஊடுருவி நுரையீரல்களை அடைகிறது. அங்கே விரிவடைகிறது. மீண்டும் சுருங்கி உள்ளே இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. இது அனைவரும் அறிந்தது தானே. இந்த செயலை நீங்கள் உற்று நோக்குங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுடைய அறிவானது புலன்களுக்கும் புத்திக்கும் அடிமைப்பட்டிருக்கிறது. இந்த செயல் உங்களுக்கு தொண்டைக்குழி வழியாக சுவாசம் நடைபெறுகிற பொழுது இறையாற்றல் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த விண் என்ற சக்தி, உயிர் சக்தி உங்களுக்குள் திணிவாகி கொண்டிருக்கிறது. அது மறைமுகமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் உணர்வாக்கிக் கொள்கிறீர்கள், அவ்வளவுதான். உயிர் சக்தி மேலோங்க திணிவாக அறிவானது தன்னுடைய வலிமையை பெற்றுவிடுகிறது. அப்போ புத்தியையும் புலனையும் தனக்கு ஆட்படுத்த வேண்டும் என்ற வேகம் எடுத்து விடுகிறது. பின்பென்ன, உங்களுடைய எண்ணம் ஒழுங்குபடும், செயலில் ஒழுங்குபடும். செயல் எண்ணம் இரண்டும் ஒழுங்கானால் விளைவு நன்மைதானே நண்பர்களே. நிச்சயமாக நிறைவான வாழ்க்கை வேண்டும். நீங்கள் தவமேற்ற வேண்டும், தவம் கற்க வேண்டும் என்று எங்கும் அலைந்து திரிய வேண்டாம். உங்களுக்குள்ளேயே அனைத்தும் இருக்கிறது. நீங்கள் தேடுங்கள் உங்களுக்குள்ளே. நிச்சயமாக நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்த ஈசாய தத்சத்.